நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமாக உணவு களஞ்சியமாக விளங்குகின்ற ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டமாக இருந்த தஞ்சை, நாகை, திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கி இங்கே உள்ள உழவர்கள் ஆகிய அனைவரையும் ஒருங்கிணைத்து உழவர் உற்பத்தியாளர் நிறுவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற எங்களை போன்ற புதிய நிறுவனங்களையும் பல பத்தாண்டுகளுக்கு மேலாக செயல்படக்கூடிய அனைத்து உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துடைய பிரதிநிதிகளையும் அழைத்து மிக அற்புதமான ஒரு வேளாண் விளைபொருளுக்கான ஏற்றுமதி மேம்பாட்டு கருத்தரங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கில் உரையாற்ற எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்காக என்னுடைய நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்தினுடைய துணை இயக்குநர் அவர்களுக்கும் துணை அலுவலர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து ஒரு சிறிய கருத்தை பகிர்ந்து கொண்டு நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக இந்த ஏற்றுமதி கருத்தரங்கு மிக மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது. ஏனென்று சொன்னால் நம்முடைய வேளாண் விற்பனைக்கான அனுமதி கொடுக்கக்கூடிய அப்பிடா அலுவலகமாக இருக்கட்டும், அல்லது உணவுசார் அனுமதி பெறக்கூடிய எஃப்எஸ்எஸ்ஐயாக இருக்கட்டும், தற்பொழுது பேசிய மேபிப் நிறுவனமாக இருக்கட்டும், அல்லது இதற்கு முன்னதாக பேசிய விருதை மில்லட்ஸ் நிறுவனமாக இருக்கட்டும், இவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் அனைவரும் சென்று பார்க்க வேண்டுமானால் அதற்கு பல ஆயிரக்கணக்கான ரூபாயை செலவு செய்ய வேண்டி வரும். அந்த வகையில் அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இங்கே வரவழைத்து எங்களுக்கு இந்த ஏற்றுமதி சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்லாமல் வேளாண் பொருட்களை வணிகம் செய்வதற்கும் வேளாண் உழவர்களுக்கு தேவையான பொருட்களை விற்பனை செய்வதற்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் நான் எங்களுக்கு இது மிகப்பெரிய படிப்பினையாக இருந்தது. என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய திருச்சியை சேர்ந்த ஏற்றுமதியாளர் மிகச்சிறந்த ஒரு ஐஓபின்னு சொல்லக்கூடிய எங்களுக்கு கண்ணை திறந்து விட்டுருக்காரு. நீங்கள் வந்து இப்போ நீச்சல் அடிக்கணும் அப்படின்னா நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கினா தான் நீச்சல் அடிக்க முடியும். நீச்சல் அடிக்கிற புத்தகத்தெல்லாம் நம்ம படிச்சிட்டோம். இந்த நிகழ்ச்சி வந்து நீங்கள் தண்ணிக்குள்ளே இறங்குங்கன்ற ஒரு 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 எங்களுக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஏற்றுமதிக்கு இறங்குங்க, எங்கெங்கெல்லாம் வந்து விளைபொருட்கள் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும், எங்கெல்லாம் ஏற்றுமதிக்கான வாய்ப்பு இருக்குன்றதை கண்டுபிடிங்க, எங்கள்கிட்ட வேணாலும் விவரம் கொடுங்க, கேளுங்க, நாங்கள் தரோம் அப்படின்ட்டு இருக்காங்க. அது மாதிரி நம்ம அனைவருமே இதற்கான முதல் படிக்கட்டு அந்த ஐஇசி கோடு வாங்குறதும் அப்பிடால லைசன்ஸ் வாங்குறதும் பல முயற்சிகள் நமக்கு வேளாண் துறை எடுத்திருக்காங்க, வணிகத்துறை எடுத்திருக்காங்க. அதை வந்து நம்ம செய்யணுன்றதை கேட்டுக்கிட்டு நாங்களும் உடனடியாக அதை எடுத்து செயல்படுத்துகிறோம். மற்ற லைசன்ஸ் எல்லாமே விண்ணப்பிச்சிட்டோம். இந்த ஐஇசி கோடு வாங்குறதும் அப்பிடா லைசன்ஸ் வாங்கி நிப்டமில் ஏற்கனவே பயிற்சி எடுத்திருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த நிறுவனத்து மூலமாக நம்ம மேபிப் மூலமாகவும் நம்ம ஏற்கனவே ஒரு முறை பயிற்சி எடுத்திருக்கோம். ஸோ அதற்கான வாய்ப்புகள் நம்ம பெற்று பெற்றுக்கிறோம்னு தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பை நாம் அனைவரும் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். அங்கே அங்கே ஒரு நண்பர் வந்துட்டு போனார், ஆனால் அங்கே மேடைக்கு பேச வரல. அவர் சொன்ன ஒரே ஒரு கோட், நான் வந்து ஒரு ரெண்டு மூன்று நிறுவன ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு எஃபிஓ உருவாக்குற இடத்துல வேலை செஞ்சப்போ அவரை விசிட் பண்ண போனப்போ ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். அதையும் உங்கள் மத்தியில் நான் வந்து பகிர்ந்துக்கிட்டு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். என்ன சொன்னார்னா, இறைவனும் இயற்கையும் பார்த்து விவசாயிகள் இந்த ஒரு அமைப்பை பிடிச்சிக்கிட்டாவது நீங்கள் முன்னேறிக்கிங்க, அப்படின்னு கொடுத்துருக்க ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னா அது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். அந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை பிடித்து கொண்டு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான துறை வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை. அவர்களோடு இணைந்து பணி நம்ம பணி செய்தோம்னா அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதை பயன்படுத்திக் கொள்வோம் என கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.